Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜம்மு காஷ்மீரில் நேற்று உலகின் மிகப்பெரிய ரயில் பாலமான, மிக உயரமான ரயில் பாலமான செனாப் ரயில் பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இந்த பாலத்தினுடைய உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செனாப் ரிவர்லேருந்து இந்த பாலத்தினுடைய உயரம் வந்து முந்நூற்றம்பத்தி ஒன்பது மீட்டர். இந்த பாலத்தினுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர். இந்த பாலத்தை வெற்றிகரமாக கட்டி முடித்துவிட்டு நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். உலகின் மிக உயரமான ரயில் பாலம் என்ற பெருமையை பெறுகிறது இந்த செனாப் ரயில் பாலம். இந்த பாலத்தை திறந்து வைத்தது மட்டுமல்லாமல், இந்த நாட்டிற்கு அந்த பாலத்தை அர்ப்பணித்தது மட்டுமல்லாமல், அந்த பாலத்தை கட்டி முடித்த அந்த பொறியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழிலாளர்கள் என்று அனைவரையும் சந்தித்து அவர்களை பாராட்டி அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்திருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள்.
अच्छा, आंध्र आंध्र का केरला, पूरा हिंदुस्तान है। अच्छा, सबसे ज्यादा समय से काम किया ऐसे किसको?
तीन से
दो हजार तीन।
दो हजार चौदह से।
जो परिवार के लोग कोई हैं जो आकर के देख के गए आपने कि इतना बड़ा काम किया है आपने?
सब सब सबके परिवार, सबके परिवार।
सब आ गए, तो वैष्णो देवी जाने के लिए आए हो। तो तो कहते होंगे भाई नहीं करना है काम, चलो ये तो ऐसा कठिन काम है, तुम क्या कर रहे हो।
तो जब उनको यहाँ लेके आए तो बच्चे बहुत प्रभावित हुए सर, और उनको लगा कि नहीं हमारे पापा या जितने भी यहाँ पे लोग हैं सर, एक बड़ा ड्रीम था सर, सक्सेसफुली हो गया सर, बहुत बड़ा एक्सपीरियंस है।
चलिए, आप सबको बहुत बहुत बधाई भैया, बहुत शानदार काम किया। देश के जो महत्वपूर्ण काम होते हैं इसमें इसकी गिनती हमेशा होने वाली है और आप उस काम के अंदर शरीक हुए।
இந்த வரலாற்று சிறப்புமிக்க கட்டமைப்பை அமைத்த பொறியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழிலாளர்கள் என அனைவருக்கும் நமது சார்பாகவும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நமது இந்தியாவை வளர்ச்சி பாதையில் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். மிக வேகமாக எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு ஓட்டு போடுவாங்களா, இல்லை எதிர்கட்சிகளுக்கு ஓட்டு போடுவாங்களா? ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் எதிர்கட்சிகள் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்றதை நான் இப்போவே சொல்லிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாக்கு இயந்திரத்தை வந்து மோடி ஹைஜாக் பண்ணிட்டாரு. அந்த ஓட்டு போடுற பெட்டியில் வந்து மோடி வந்து எந்த பட்டனை குத்துனாலும் பிஜேபிக்கே ஓட்டு போடுற மாதிரி மோடி பண்ணிட்டாரு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகும் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு இதுவாக தான் இருக்கும் அப்படின்றத நான் இன்றைக்கே சொல்கிறேன்.